வணக்கம் மக்களே. ஒரு 4 நாட்களாக ஒரு விஷயம் மனசு உறுத்திட்டே இருக்குது. அது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த விக்னேஷ் வந்து தன்னுடைய தாயாருக்காக டாக்டர் பாலாஜியை வந்து கத்தியால் குத்துனது தான். இதை பற்றி 4 நாட்களாக நம்ம கொஞ்சம் ஆய்வு செஞ்சு பார்க்கும்போது, இப்போ நாம் கேட்குறது வந்து ஒரு சாமானியன் குரலாக நம்ம இப்போ ஒலிக்கிறோம். ஒரு சாமானியன் எப்படி கேள்வி கேட்பானோ அந்த மாதிரி. இப்போ இருக்கிற அமைப்பில் வந்து பார்த்திங்கன்னா, மருத்துவத்துறையில் வந்து பார்த்திங்கன்னா ஒர்க்கு நிறையா இருக்குது. ஆனால் வேலை செய்கிறதுக்கு டாக்டர்ஸு அல்லது நர்ஸோ பணியாளர் யாரும் இல்லை, ரொம்ப கம்மியாக இருக்காங்க. அதனால் அவங்களுக்கு டென்ஷன் ஆகுது, ஒர்க் ஆகுது அப்படின்னு. ஏன்னா விக்னேஸ்வரி தாயார் பேரில் வந்து அந்த பிரிக்ஸ் ரிப்போர்ட்டை வந்து மூஞ்சில் தூக்கி அடித்தார் டாக்டர் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அவருக்கு அதிகமான ஒர்க்கு, அதிகமான வேலை, டென்ஷன், இதனால் அடித்தார் அப்படிங்கிறாங்க. ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா அவர் தன்னுடைய தாயாருக்கு ட்ரீட்மெண்ட்டு கொடுத்தது வந்து பார்த்திங்கன்னா, தனியார் மருத்துவமனைக்கு போகும்போது தனியார் மருத்துவமனை சொன்ன டாக்டர் வந்து இந்த மாதிரிலாம் கொடுக்கக்கூடாது, ஹீமோகுளோபின்லாம் கொடுக்கக்கூடாது, இந்த மாதிரி பாதிப்பு நிறையா வரும், அதனால் கொடுத்துருக்கூடாது பாதிப்பு அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இதை கேள்விப்பட்டுட்டு வந்து டாக்டரை கேட்கும்போது தகராறாயிருக்கு. ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா இந்த விக்னேஷுக்குரிய பிரச்சனை அப்படிங்கிறது வந்து ஒரு சாமானிய குரலாக நம்ம இங்கே பேசுகிறோம். இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையா, அல்லது உங்களுடைய நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் தவறாக இருந்தால் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள், சரியாக இருந்தாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் சொல்லக்கூடியது என்ன அப்படின்னு சொல்லி கேட்டேன்னா, டாக்டர் பாலாஜி இருக்கிறார் இல்லையா, அதுபோல் நிறையா அரசு மருத்துவமனைக்குள்ள டாக்டர் இடம் பற்றாக்குறை, அதாவது ஆட்கள் பற்றாக்குறையால் ஒர்க்கு நிறையா ஒர்க்கு எடுத்து செஞ்சு அது மூலிமா வந்து இவங்க டென்ஷன் ஆகி வரக்கூடிய நோயாளிகிட்ட பேசுகிறாங்க. அப்படிங்கும்போது டாக்டர் மேலே பரிதாபம் வருது, நமக்கு அனுதாபம் வருது. அப்போ விக்னேஷ் செஞ்சது தப்பு அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். எல்லா விஷயம் நம்ம பார்க்கும்போது அரசு மருத்துவமனையில் இருக்கிற ஒரு மருத்துவர் ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாரு வச்சுக்கோங்க. அவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மணி நேரத்துக்கு ஒருக்கத்தான் பாலாஜி வரார். அப்போ மீதி நேரம் என்ன பண்ணுறாரு அப்படின்னு நம்ம விசாரிக்கும் போது, காவேரி மருத்துவமனை, சென்னையில் இருக்கக்கூடிய காவேரி மருத்துவமனையில் அவர் மருத்துவ வேலை பார்க்குறாரு. அப்போ அரசு மருத்துவமனையில் இருக்கிறவர் சென்னை காவேரி மருத்துவர் வேலை பார்க்குறாருங்கிற ப்ரூஃபெல்லாம் எல்லா நேரம் சொல்கிறாங்க. அப்படி பார்க்கும்போது அவர் ஏன் அங்கே போய் வேலை செய்கிறார்? அப்போ இங்கே ஒரு மணி நேரம் தான் ஒர்க் பண்ணுறாரு, மீதி ஏதோ 1.5 மணி நேரம் தான் பண்ணுறாரு. அந்த 1.5 மணி நேரத்தில் எத்தனை பேஷண்ட்டை பார்க்க முடியும்? உடனே அவர் இந்த டைம் தான் வரும், இந்த டைம் கிளம்பி இருக்க மாட்டார்னா அங்கே போனால் ஒரு 12 மணி நேரம் ஒர்க் பண்ணுறாரு. அப்போ அங்கே ஒர்க்கு பண்ணும்போது ஏன் டென்ஷன் ஆக மாட்டார்? அப்போ அரசு மருத்துவர் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா தனியார் கிளினிக்கு, தனியார் மருத்துவமனை, வேறு தனியார் மருத்துவ வேலை பார்த்து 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 அவங்கள நிறையா பணம் சம்பாதிக்க போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய ஸ்ட்ரெஸ்ஸு பயங்கரமான மன அழுத்தம் ஏற்பட்டு இங்கே அரசு மருத்துவமனையில் இருக்கக்கூடிய ஏழை நோயாளிகள், எளிய நோயாளிகள் அப்படி ரொம்ப வாடி வதங்கி வர்றப்போ அவங்கள திட்டுறது, பேசுறது, பிடிக்கிறது அப்படிங்கிறது.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டம் இல்லை. இதெல்லாம் ஏன் அரசு கவனிக்காமல் இருக்குது? அப்போ இடம் பற்றாக்குறை, ஆள் பற்றாக்குறை, ஒர்க் பற்றாக்குறைனால டென்ஷன் ஆகிறாங்கன்னு சொல்லிட்டு காணொலி நிறையா சொல்கிறாங்க. ஓ, அதுதான் காரணமாக, ஆட்கள் பற்றாக்குறை இருக்காங்க, ஓ அதுதான் அது காரணமா அப்படின்னா இல்லை. எல்லா அரசு மருத்துவ டாக்டருக்கு அத்தனை பேருமே அவங்கள குறை சொல்ல, அங்கே அரசு மருத்துவ வரக்கூடிய ஏழை நோயாளிகள் வரும்போது அவங்களை என்ன சொல்லியிருக்கணும் அப்படின்னா பொறுமையாக கையாண்டணும். பொறுமையாக கையாண்டா தான் அவங்க சொல்ல முடியும். டென்ஷன் ஆகி தூக்கி பிடிக்கல. அவங்க நைட்டு ஃபுல்லாக அங்கே ஒர்க் பண்ணிட்டு காலையில் டாக்டர் இங்கே வர்றப்ப அப்போ தூக்கத்தில் டென்ஷன்லேயே வருவார். இந்த நோயாளி என்ன பண்ணுவான்? அப்போ இவர் சம்பாதிக்கிறதுக்காக இப்போ பாலாஜி டாக்டர் பார்த்தீங்கன்னா 2 BMW car இருக்குதுங்கிறாங்க, 2 பங்களா இருக்குங்கிறாங்க, ஏகப்பட்ட சொத்து இருக்குங்கிறாங்க. அப்போ காவேரி மருத்துவமனையில் அவர் வேலை பார்க்குறாரு. இப்போ காவேரி மருத்துவமனை யார் அப்படின்னா திமுகவில் இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழக அரசவையில் இருக்கக்கூடிய அமைச்சர் கே என் நேருடைய மருத்துவமனை சொல்கிறாங்க. அப்போ அவங்களுடைய ஆதரவு சப்போர்ட்டில் இருக்குது. இதெல்லாம் ரைட்டு. அந்த சாமானிய மனிதன் வந்து தன் தாய்க்கு நேர்ந்த கொடுமைக்காக கத்தி எடுத்து குத்துனாலே, அந்த கத்தி எடுத்து குத்துனா அது குற்றம் தான், நான் மறுக்கலை. அந்த கத்தி எடுத்து குத்துனா அப்படிங்கிற குற்றத்துக்காக அவனை விட்டுருங்க, அவனை தண்டிக்கப்பட வேண்டிய விட்டுருங்க. அந்த அம்மா என்ன பண்ணுச்சு? அந்த அம்மா ட்ரீட்மெண்ட் கொடுக்கலாம் இல்லையா? அவர் அரசு நிர்வாகத்தில் நேரடியாக கொண்டு வந்து அந்த அம்மாவை ஸ்பெஷலாக ஆள் வச்சு கவனித்து இப்போ பணிவிடை சேர்த்து வீட்டில் ஆள் இல்லை. ஏன்னா விக்னேஷ் அரெஸ்ட் பண்ணி போயிட்டாங்க. விக்னேஷோட தம்பி பார்த்ததில்லை, அம்மாவுக்குள்ளே பணிவிடை செஞ்சதில் அந்த அம்மா அவசரப்படுறாங்கன்னா ஒரு நர்ஸு கூட அவங்களுக்கு வச்சிருக்கலாம். இல்லை சரியான ஒரு அரசு மருத்துவமனை கூட்டிகிட்டு போய் அவங்க வச்சு அவங்கள பார்க்கலாம். அதெல்லாம் யாருமே செய்யலை. இந்த காணொலி எதுக்கு அப்படின்னா எல்லாமே அரசு மருத்துவருக்கு சப்போர்ட் செய்கிறாங்க காவல்துறையிலேருந்து எல்லாமே. நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ புதுசாக கட்சி ஆரம்பித்து ஏழைகளுக்காக வந்திருக்கிறார். யார்? புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் மாதிரி ஒருத்தர் வந்திருக்கிறார். யார் அப்படின்னா இளைய தளபதி விஜய். அவர் கூட இப்போ கட்சி ஆரம்பித்து மக்களுக்காக வரக்கூடியவர் கூட அந்த டாக்டர் பாலாஜிக்கு வந்து சப்போர்ட் பண்ணி பேசியிருக்கிறார். அந்த டாக்டர் குத்துனது தவறு அப்படின்னு. அப்போ டாக்டர் வந்து குத்துறது எல்லாமே தவறுன்னு தான் சொல்லுவாங்க, மறுக்கலை. ஆனால் அந்த விக்னேஷுடைய மனநிலையில் இருந்து, அந்த விக்னேஷுடைய தாயாருடைய மனநிலையில் இருந்து ஒரு விஷயத்தை நம்ம கவனித்தோம்னா அது உண்மை புரியும். ஆனால் ஏழைகளுக்குன்னு யாருமே வரல. அரசியல் தலைவர்கள் அத்தனை பேருமே அந்த டாக்டர் அவங்களுக்காக பேசினார். அரசு நிர்வாகத்தில் இருக்கிறவங்க அரசாங்கம் காப்பாற்றும், அந்த எதிர்கட்சிகளும் அவங்கள காப்பாற்றுது. அப்போ புதுசாக கட்சி ஆரம்பித்த விஜய் கூட பாலாஜியை குத்துனது தவறுன்னு சொல்லி கண்டனம் தெரிவித்தார். அந்த கண்டனம் தெரிவித்து என்ன பண்ணுறது? உண்மை என்னன்னு தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அந்த ஆதங்கம் தான் நம்மளோட விஷயங்கள். அந்த உண்மை தெரிஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரி அவர் நேரில் சந்தித்து விக்னேஷை பார்த்து அதோடைய தாயாரை பார்த்து அது ஒரு ஆறுதல் தெரிவிச்சுட்டு உண்மை தெரிஞ்சுட்டு அவர் ஒரு வார்த்தை சொல்லியிருந்தால் நல்லா இருக்கும். எடுத்தெடுப்பில் டக்குன்னு பாலாஜி குத்துன விக்னேஷ் தவறு, இந்த மாதிரி வன்முறை கலாச்சாரம்லாம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ விக்னேஷை கத்தி எடுத்து குத்த தூண்டுனது யாருன்னா பாலாஜி டாக்டர் தான். அவர் தான் பல தடவை வந்து இப்படியெல்லாம் நடந்திருக்கிறார். அவர் வந்து அவர் பேசுனது பண்ணதெல்லாம் ரெக்கார்ட் பண்ணி வச்சுருக்கிறார் விக்னேஷ், போலீஸ்கிட்ட கொடுத்துருக்க சொல்கிறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு மனசு ஆதங்கம் ஒரு 4-5 நாளாவே அந்த எண்ணங்கள் இருக்குது. அப்போ விஜய் கூட வந்து ஒரு ஏழை சாமானியனுக்காக கட்சி தொடங்கியிருக்கு, அவர் சப்போர்ட் பண்ணலாம் இல்லையா? சப்போர்ட்னு என்ன?
குத்துனது ரைட்டு அப்படின்னு அவர் சொல்லுங்கிற அவசியம் இல்லை. அவர் வந்து என்ன சொல்லியிருக்கணும் அப்படின்னா, உண்மை நேரில் சந்தித்து உண்மையை இரு பக்கமும் உண்மையை கண்டறிஞ்சு பதில் சொல்கிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தால் நல்லா இருந்திருக்கும். அல்லது அந்த இப்போ விக்னேஷ் கத்தியில் குத்துட்டார், அரெஸ்ட் பண்ணிட்டாங்க, ரைட்டு. இப்போ விக்னேஷ் தாய்க்கு என்ன தீர்வு, அந்த தாய் அப்படியே தானே இருக்காங்க அப்படிங்கிற மனசு நமக்கு ஒரு கஷ்டமாக இருக்குது. நான் என்ன சொல்கிறேன்னா, எல்லா கட்சிகளும் டாக்டருக்கே சப்போர்ட் பண்ணிகிட்டே இருக்காங்க. அப்படி இல்லை இல்லையா? அந்த பையனுக்கு இல்லை அந்த அம்மாவுக்கு ஏதாவது சப்போர்ட் பண்ணணும் இல்லையா? அப்போ அரசு மருத்துவர் டென்ஷனாக வராங்க அப்படின்னா, அவங்க தனியார் மருத்துவமனையில் 12 மணி நேரம் ஒர்க் பண்ணிவிட்டு இங்கே வந்து 1 மணி நேரம் 2 மணி நேரம் ஒர்க் பண்ணுறதுக்கு அந்த மருத்துவமனை யாருது அப்படின்னா KN நேருடைய மருத்துவமனைங்கிறாங்க, காவேரி மருத்துவமனை. இப்போ அங்கே ஒர்க் பண்ணுறனால டாக்டருக்கு எல்லாம் சப்போர்ட் செய்வாங்க. அது இயல்பாக அவங்க கட்சிக்காரர், அவங்க ஆட்சி, அவங்க நிர்வாகம் பண்ணுவாங்க. புதுசாக கட்சி ஆரம்பிக்க விஜய் வந்து எதுக்கு அப்படி சொன்னாருன்னு நமக்கு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் தயவு சொல்லுங்கள், தெரிஞ்சுக்கலாம், மக்களும் தெரிஞ்சுக்குவாங்க. இது ஒரு சாமானிய குரலால் ஒரு ஆதங்கமால் இந்த நான் காணொலி போட்டிருக்கேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா புதுசாக கட்சி ஆரம்பிச்சார கூட விஜய் ஏன் அப்படி சொன்னார் அப்படிங்கிறது தான். அந்த விக்னேஷுடைய பிரச்சனை என்னன்னு ஆய்வு செஞ்சு என்னன்னு தெரிஞ்சு, அப்போ மருத்துவர் வந்து அரசு மருத்துவர் மருத்துவமனையில் அவர் கடவுள் தான், டாக்டர் அத்தனை பேர் நமக்கு தெய்வம் தான், நான் மறுக்கலை. அந்த தெய்வம் வந்து பார்த்திங்கன்னா தனியார் மருத்துவ வேலை பார்த்து டென்ஷன் ஆகி காலையில் ஜிஹெச் வரும்போது உன்னை யார் இங்கே வர சொன்னா, உன்னை எல்லாம் வந்து ட்ரீட்மெண்ட் எடுக்கணும்னு என்ன அவசியம், போய் சாவறதானே அப்படி நிறையா எல்லா ஹாஸ்பிட்டலையும் அரசு மருத்துவத்தில் சொல்கிறாங்க இல்லையா? அதை மாதிரி வரக்கூடாதுங்கிறது தான். இனிமேல் வரக்கூடிய கட்சிக்காரர் புதுசாக கட்சி ஆரம்பித்து வரவங்க கூட மக்களுக்கு பயனுள்ளதாக மக்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கக்கூடிய ஒரு ஆட்சியாளராக வந்தால் நல்லாயிருக்கும் நாம் நினைக்கிறோம். ஆனால் புதுசாக கட்சி தோணும் விஜய் கூட அது என்னன்னு உண்மை தெரியாமல் மக்களுக்கான ஒரு கட்சியோ எதுவுமே இல்லையாட்டிருக்குது. இந்த சாமானிய குரல் அவன் என்ன செய்வான், எல்லாமே அரசு மருத்துவர் டாக்டர்களுக்கு எல்லாமே சப்போர்ட் செய்கிறாங்க. அப்போ அந்த டாக்டர் அவ்வளோ வசதியில் இருக்கிறாரு, அவ்வளோ பெரிய செல்வாக்கு இருக்கிறாருன்னா தனியார் மருத்துவமனையில் வேலை பார்த்து வேலை பார்த்து டென்ஷன் ஆகி தூக்கம் கெட்டு இங்கே வந்து 1 மணி நேரம் ஒர்க்கு பார்த்துட்டு வரக்கூடிய பேஷண்ட்டை அந்த ப்ரீஸ்கிரிப்டை தூக்கி மூஞ்சில் அடிக்கிற இங்கே எதுக்கு வந்த அப்படின்னு சொல்கிறக்கூடிய விஷயமெல்லாம் அடுத்தடுத்து நிறைய பேஷண்ட்டெல்லாம் சொல்லியிருக்காங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் நிறைய காணொலி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ அதுவும் மகா தப்பு இல்லையா? இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம ஒரு குரல் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். இது வந்து பார்த்தீங்கன்னா சாமானிய விக்னேஷ் அது கத்தி எடுத்து குத்துன்னு தவறு தான். அதுக்கு தண்டனை ஒரு ஜெயிலில் போட்டாச்சு. அந்த தாய் இப்போ துடிச்சிட்டு இருக்காங்க. அந்த தாய்க்கு இப்போ யாராவது ஒரு சப்போர்ட்டு. விஜய் வந்து பார்த்தீங்கன்னா அந்த விக்னேஷ் விட்டுருங்க, விக்னேஷ் கத்தியில் குத்த அந்த விஜய் வந்து அந்த தாயை போய் பார்த்து அம்மா நான் இருக்கேன், ஆறுதல் ஒரு வார்த்தை பேசலாம். எடப்பாடி ஐயா இருக்கிறாரு, அவரும் பார்த்து பேசலாம். இன்னும் மற்ற கட்சிக்காரர்கள் வேல்முருகன் இருக்கிறாரு, பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் ராமதாஸ் மகன் அன்புமணி அவர் கூட என்னன்னா டாக்டர் குத்துன்னு தவறு தான் சொல்லியிருக்கேன். எல்லாமே தவறு தான் சொல்லுவாங்க. அந்த தவறு தவறு முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் எதனால் இந்த தவறு நடந்து ஆய்வு செஞ்சு அந்த அம்மாவுக்கு ஒரு வடிகாலாக சப்போர்ட்டிவாக இருக்கணும். அண்ணன் திருமாவளவன் சொல்லலாம், அண்ணன் சீமான் சொல்லலாம், இவங்கெல்லாம் போய் பார்த்து அந்த மக்களுக்கு ஒரு தீர்வு கொடுத்தா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது தான். அதனால் அரசு நிர்வாகத்தில் இருக்கவங்க அரசு மருத்துவர் தனியார் மருத்துவமனை வச்சுருக்காங்க, அங்கே ஒர்க் பார்க்காங்க, காசு வருது, இங்கே சம்பளம் தனியாக வந்துடும், அதில் காசு வருது, அதுக்காக ரொம்ப பாடுபடுறாங்க. அதால் டென்ஷன், ஒரு ஒர்க்கை நிறைய வச்சு டென்ஷன் தான் ஆவாங்க. அப்போ டென்ஷன் ஆகிட்டு இங்கே இருக்கிற ஏழை நோயாளிகள்லாம் போய் அடித்து துன்புறுத்தி திட்டி வெளியே பண்ணி வராத போய் சாவு எங்கேயா வரேன்னு சொல்லி சொன்னால் நல்லதா?
புரிஞ்சுக்கிட்டீங்களா? இப்போ நான் சொன்னது உங்களுக்கு எந்த அளவுக்கு புரிஞ்சுன்னு தெரில. இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தேன்னா தயவுசெய்து நான் சொன்னது ரைட்டாக இருந்தால் லைக் கொடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் குரலாக ஒலிக்கட்டும், சாமானிய குரலாக ஒலிக்கட்டும். நான் கேட்குறது அதுதான். அந்த மாதிரி பண்ணுனா நல்லதா? நல்லா பண்ணக்கூடாது தான். ஆனால் நீங்கள் அந்த விக்னேஷுடைய தாயாருக்கு எல்லாம் நடந்து முடிஞ்சு போச்சு. விக்னேஷ் தாயார் யார் கவனிக்கிறது? ஒன்றும் இல்லை. அந்த ட்ரீட்மெண்ட்டை கொடுக்கலாம். ஹாஸ்பிட்டலில் வச்சு சிறப்பான மருத்துவர் பார்வையில் வச்சு அந்த தாயை கவனிக்கலாம் இல்லையா? கொத்திட்டாரோ ஜெயிலுக்கு போயிட்டார். ஆனால் தாயை கவனிக்கல, தாயை யாரும் கவனிக்கல. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா இது சாமானிய மக்களுக்கு நிறையா நடந்துகிட்ருக்கு. அரசு மருத்துவமனையில் இருக்கிற அரசு மருத்துவர் எல்லாமே தனியார் மருத்துவமனை கிளினிக் வைக்கக்கூடாது, தனியார் மருத்துவ வேலை செய்யக்கூடாது. அங்கே நைட் டே ஒர்க் பண்ணிவிட்டு இங்கே வந்து வரக்கூடிய பேஷண்ட் ஏழை மக்கள்கிட்ட டென்ஷனாகி கத்துறது, தூக்கி எறியுது, ட்ரீட்மெண்ட் கொடுக்காம இருக்கல மகா தப்பு. ஸோ இந்த விஷயங்கள் உங்களுக்கு சரியாக கொண்டு போய் நான் சேர்த்துருக்கேன். என்னுடைய சேனல் மூலியமாக பார்க்குறவங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் கொடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டிப்பாக நாம் இந்த கொதுக்கு ஒரு குரல் கொடுக்கணும். நன்றி, வணக்கம்.